News seven Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய செய்தி நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைய செய்தியில் இன்றைய தினம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை விவாதிக்க இருக்கிறோம். என்ன விஷயம் பார்ப்போம். Jayalalithaa வின் உயிரிழப்புக்கு காரணம் திமுக தொடர்ந்த வழக்கு தான் அப்படின்னு Thambidhurai அவர்கள் சொல்லியிருக்காங்க. சசிகலாவை காப்பாற்றுறதுக்கு தான் இந்த மாதிரியான ஒரு விஷயமா அப்படிங்கிற ஒரு மைய கருத்துல இருந்தா இன்றைய செய்தி நகர இருக்கிறது. திரு கோவி லெனின் அவர்கள் நம்மோடு இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார், உங்களுடைய வருகைக்கு நன்றி.
வணக்கம்.
இந்த பேச்சை நீங்க எப்படி பார்க்குறீங்க, Thambidhurai யினுடைய இந்த பேச்சை?
இல்லை, செல்வி Jayalalithaa அவர்களுடைய மரணம்ங்கிறது வந்து தமிழ்நாடு முழுக்க ஒரு அதிர்வை ஏற்படுத்தியது. உங்களுக்கு அவங்களுடைய கட்சி தொண்டர்களாக இருந்தாலும் சரி, மாற்றுக் கட்சியினராக இருந்தால் பொதுமக்கள் எல்லாருக்குமே, ஏன்னா அவங்க மிகப்பெரிய ஆளுமையாக பார்க்கப்பட்டவர்கள்.
ம்
அவங்க வந்து திடீர்னு ஒரு இரவில் வந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்படுறாங்க. அதன் பிறகு எழுபத்தைந்து நாட்கள் கழித்து எப்போ வருவாங்கன்னு எதிர்பார்க்கிறப்ப அவங்க உடல் தான் வருது அப்படிங்கும் பொழுது அது என்ன நடந்தது அப்படிங்கிற ஒரு சந்தேகமும், இந்த அம்மாவுக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிற அதிர்ச்சியும் வந்து எல்லா பக்கமும் இருக்குது.
ம்
அது தொடர்ந்து தான் இப்போ விசாரணை கமிஷன் வரைக்கும் அது போயிருக்கு.
ம்
இந்த சந்தேகம் பொதுமக்கள் மனதிலும் தொண்டர்கள் மனதிலும் நீடித்து கொண்டிருக்கின்ற நிலையில் அந்த விசாரணை கமிஷனுடைய அந்த ஆணையத்தில் வந்து வாக்குமூலம் கொடுக்குறவங்க ஒவ்வொன்றும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்கிறாங்க. இந்த நிலையில் வந்து Thambidhurai அவர்கள் இப்படி ஒரு கருத்தை அவர் சொல்லியிருப்பது என்பது முழுக்க முழுக்க ஒரு அரசியல் நோக்கம் தவிர வேறு எதுவுமே கிடையாது.
ம்
அப்படி பார்த்தோம்னா அவங்க வந்து அவர் என்ன அடிப்படையில் சொல்கிறாரு அப்படின்னா, அந்த சொத்து குவிப்பு வழக்கு அதன் அடிப்படையில் தான் அவர் சொல்கிறார். ஒரு அரசியல் தலைவராக இருக்கக்கூடியவர் இது மாதிரியான விமர்சனங்கள், குற்றச்சாட்டுகள், விசாரணைகள் எல்லாவற்றையும் எதிர்கொள்ளக்கூடிய தயாராகத்தான் இருக்க வேண்டும்.
ம்
இது வந்து நீங்கள் சுதந்திர போராட்டத்தில் பங்கு கொண்ட பெரிய தலைவர்கள், எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் போராடிய தலைவர்களாக இருந்தாலும் சரி, அதன் பிறகு மொழிப்போரில் களம் கண்ட அந்த தொண்டர்கள் தலைவர்களாக இருந்தாலும் சரி, இவர்கள் எல்லாருமே ப பல நாடுகளிலும் இப்படி இருந்திருக்கு. தமிழ்நாட்டை பொறுத்தவரை நீங்கள் வந்து திமுக அதிமுக ரெண்டும் மாறி மாறி குற்றச்சாட்டு வைப்பது என்பது புதிதல்ல. திமுக மீது வந்து சர்க்காரியா கமிஷன் தொடங்கி டூ ஜி வழக்கு வரை அதிமுக வைத்த புகார்கள் ஏராளமானது. எதுவுமே நிரூபிக்கப்படாமல் போய்விட்டது. சர்க்காரியா கமிஷன் சர்க்காரியா கமிஷன் சொல்லுவாங்க அதிமுகவில். அதில் கொண்டு போய் புகார் கொடுத்து மனு கொடுத்த எம்ஜிஆரே தனக்கு எதுவும் தெரியாது, நான் அதில் வந்ததை தான் சொன்னேன், இதில் வந்ததை தான் சொன்னேன்னு அவர் சொல்லிட்டு போயிட்டார். டூ ஜி வழக்கு என்ன பாடுபடுத்துனுச்சு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து பார்த்துருக்குறோம், ஊடகத்தினர் எல்லாமே பார்த்துருக்கோம். அந்த வழக்கின் முடிவு என்னவாக இருந்துச்சு, தீர்ப்பு எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். அப்போ ஒரு வழக்கு போடுவதனால் அதில் உள்ள குற்றச்சாட்டுகள்னாலேயே ஒருத்தங்க வந்து பாதிக்கப்பட்டு அது வந்து அவங்கள மரணத்தை தள்ளும்னா திமுகலாம் யாருமே இருந்திருக்க முடியாது.
பல கட்சிகளில் பல பேர் இருந்திருக்க முடியாது. ஆனால் இரும்பு பெண்மணி என்று அவர்கள் கட்சியினரால் அழைக்கப்பட்ட ஒருவர் இந்த வழக்கினால் பாதிக்கப்பட்டு இப்படி இற போயிட்டாங்க அப்படின்னு அவர் Thambidhurai சொல்வாரேயானால் அது அவர் மறைந்த தலைவியை, தன்னுடைய கட்சி தலைவியை அவர் இழிவுபடுத்துகிறார் என்று தான் அர்த்தம். யாரை காப்பாற்றுறாருங்கிறது ரெண்டாவது.
ம்
முதல்ல அந்த அம்மாவை ரொம்ப மோசமாக இழிவுபடுத்துகிறாரு.
ரெண்டாவது யார் யாரை காப்பாத்துறாருங்கிறது ரெண்டாவது நீங்க இல்லை, அது யாரா இருக்கும்?
இல்லை இல்லை இதில் என்னன்னா, நீங்கள் தமிழ்நாட்டை பொறுத்தவரை ஒரு விஷயம் சொல்கிறேன். தலைவர்களுடைய உடல்நிலை குறித்து நம்ம எப்பொழுதுமே ஒரு பூடகமாக வைத்துக் கொள்கிறோம்.
ம்
எம்ஜிஆர் அவர்களும் அதே மாதிரி தான் திடீர்னு ஒரு நாள் போய் அப்போலோ மருத்துவமனையில் அட்மிட் செய்யப்பட்டார். அவருக்கு என்ன அப்படின்னு தெரியறதுக்கு ஒரு வாரம் ஆச்சு. அதுக்கப்புறம் தான் அவருக்கு வந்து பிரெயின் ஸ்ட்ரோக்கு, அதுக்கப்புறம் கிட்னி ஃபெயிலியர் எல்லாம் வந்து அப்புறம் அவருக்கு சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை அமெரிக்கா போய் நடந்தது.
சிகிச்சை.
அந்த ஒரு வாரம் வந்து அவருடைய உடல்நிலை பற்றி எதுவுமே சொல்லப்படலை. இப்படி பல தலைவர்களுடைய முழுமையான இது. இப்போ அண்ணா அவர்கள் வந்து சிகிச்சை எடுத்த பொழுது அவருக்கு புற்றுநோய் இருக்கிறது அப்படிங்கிறது வந்துடுச்சு. கலைஞருடைய சிகிச்சையின் பொழுது ஏறத்தாழ எல்லாத்தையும் உடனுக்குடன் அவங்க அறிக்கை கொடுத்துட்டாங்க. இந்த அது வந்து Jayalalithaa, செல்வி Jayalalithaa அவர்களுடைய பிரச்சனைக்கு பிறகு வந்தனால இந்த சர்ச்சையை வரக்கூடாது எதிர்காலத்தில் அப்படின்னா அவங்க ரொம்ப தெளிவாக அதில் இருந்துட்டாங்க. ஆனால் செல்வி Jayalalithaa வுடைய உடல்நிலையை பொறுத்தவரை அவர்கள் என்ன, அவங்க நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தல் பிரச்சாரத்தில் பார்த்தீங்கனாலே தெரியும், அவங்க வந்து ரொம்ப தளர்வாக தான் இருந்தாங்க. நிறைய இடங்களுக்கு அவங்களால போக முடியல. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் பல ஊர்களில் கூட்டம் போட்டு திமுகவினர் மீது நேரடியாக குற்றம் சாட்டி அங்கே அந்தந்த ஊரில் இருக்கக்கூடிய திமுக பிரமுகர்கள், அமைச்சர்கள் மீது பகிரங்கமாக குற்றம் சாட்டி பிரச்சாரம் செய்து பல தொகுதிகளுக்கும் சென்றவர் ரெண்டாயிரத்தி பதினாறில் குறிப்பிட்ட சில இடங்களுக்கு ஹெலிகாப்டரில் மட்டும் போயிட்டு பிரச்சாரம் செய்து வரதும், அங்கேயே அந்த மேடைக்கு அவர் வருவதற்கே லிஃப்ட் அமைக்கப்பட்டதும், மேடை எவ்வளோ உயரம் இருக்கும் அதுக்கு வருவதற்கே அவர் லிஃப்ட் அமைக்கப்பட்டதெல்லாம் வந்து அவருடைய உடல்நிலையை அதில் ஒரு சிக்கல் இருந்திருக்கு அப்படிங்கிறது. ஆனால் அது என்ன அப்படிங்கிறது இந்த இந்த ஊரை பொறுத்த வரைக்கும் ஒரு முதலமைச்சரோட உடல்நிலையை அப்படி சொல்லிட்டோம்னா அது மக்களிடம் வந்து இமேஜை மாற்றிடும் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது.
ம்
எனவே அந்த இடத்துல தான் செல்வி Jayalalithaa அவருடைய உடல்நிலை குறித்த சந்தேகம் வருது. அப்போ அவங்களுக்கு குடும்பம் இல்லை, அவர் வந்து தனித்து வாழ்ந்தவர். அவருடன் அவருடைய உடன்பிறவா சகோதரி, தோழி என எப்படி என்ன சொன்னாலும் அவர்கள் அவர் குடும்பத்தினர் இருக்கிறார்கள் என்பதால் இவங்க என்னத்தை கவனிச்சாங்க அப்படிங்கிறது தொண்டர்களுடைய கேள்வி, பொதுமக்களுடைய கேள்வி.
தோழி சசி. ஸோ அதிமுகக்குள்ள இருக்கக்கூடிய இந்த மரணம் தொடர்பாக Sasikala மீது இருக்கக்கூடிய சந்தேகம் அல்லது அவங்க குடும்பத்தினர் மீது இருக்கக்கூடிய அந்த எண்ணம்ங்கிறது மாற்றப்பட வேண்டும்ங்கிறதுக்காக இப்படியான கருத்தை சொல்றார் Thambidhurai ன்னு எடுத்துக்கலாமா?
இவங்க அந்த இல்லை அந்த எண்ணத்தை அந்த எண்ணத்தை மாற்றணுங்கிறது மட்டும் இல்லை, அந்த எண்ணத்தை வேறு திசைக்கு திருப்பணும்.
ம்
நீங்கள் மாற்றுவது என்றால் அவங்க அவங்களுக்கு உடல்நிலை என்ன அப்படிங்கிற பிரச்சனையை சொல்லலாம். இதே கருத்து இப்போ இவர் சொன்ன கருத்தை அவருடைய செல்வி Jayalalithaa அவர்களுடைய குடும்ப டாக்டர் சிவகுமார் அவர் வந்து ஆணையத்தில் ஒரு பதினஞ்சு இருபது நாளைக்கு முன்னாடி, ஒரு மாதத்திற்குள் அவர் ஒரு இதே மாதிரியாக பேசும்பொழுது அவர் சொல்லியிருக்காரு, அந்த குன்ஹாவுடைய தீர்ப்பு, நீதிபதி குன்ஹாவுடைய தீர்ப்பு பெங்களூர் சிறப்பு நீதிமன்றத்தில் தீர்ப்பு அளிக்கப்பட்டு அவர் சிறைக்கு போனதுலேருந்தே அவங்களுக்கு வந்து இதாகிடுச்சு, மன இது பாதிக்கப்பட்டாங்க, அவங்க வந்து மன ரீதியாக தளர்ந்துட்டாங்க, அந்த வழக்கே அவங்கள ரொம்ப பாடாப்படுத்திடுச்சுன்னு அவர் ஆணையத்தில் சொல்லியிருக்கார்.
உடல்நிலை
இப்போ கூட திமுக சார்பில் ஆர் எஸ் பாரதி வெளியிட்டிருக்கிற அறிக்கையில் இதை வந்து பிரமாண வாக்குமூலமாக Thambidhurai தாக்கல் செய்ய தயாரா என்று கேட்கிறார்.
தாக்கல் செய்ய தயாரா?
ஆனால் இது பிரமாண வாக்குமூலமாக இல்லாட்டிலும் வாக்குமூலத்தின் ஒரு பகுதியாக அதன் போகிற போக்கில் டாக்டர் சிவகுமார் சொல்லியிருக்கார். ஆணையம் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. ஏனென்றால் இது சட்ட ரீதியானது. இந்த வழக்கை நீங்கள் பார்க்கணும்னா இந்த வழக்கு ஒன்றும் பெரிய இதெல்லாம் கிடையாது. ஜெய செல்வி Jayalalithaa அவர்கள் திரைப்படத்துறையில் புகழ்மிக்கவராக இருந்தார், நிறைய வெற்றி படங்களை தந்தவர், எழுத்தாளராக இருந்திருக்கிறார், கதைகள் எழுதியிருக்கிறார், நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினராக இருந்திருக்கிறார். இதெல்லாம் தொண்ணூத்தொன்றுக்கு முன்னாடி, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்றுக்கு முன்னாடி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்னில் அவர் முதலமைச்சராகிறார். தொண்ணூற்றி ஆறில் அவர் வீழ்த்தப்படுகிறார். இந்த ஐந்து ஆண்டுகளில் அவருடைய வருமானம் என்பது, அவரே சொன்னது, எனக்கு மாதம் ஒரு ரூபாய் சம்பளம் போதும். அப்போ ஐந்து ஆண்டுக்கு அஞ்சு பன்னெண்டு அறுபது அறுபது ரூபாய் சம்பளம் தான் அவருக்கு. அதில் கூட சில மாதங்கள் அவர் பெறவில்லை. சரி, வாங்கினதை வச்ச கூட அறுபது ரூபாய், வெறும் அறுபது ரூபாய். ஆனால் அந்த தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூத்தாறில் அவர் பெயரில் வாங்கப்பட்டிருக்கிற சொத்துக்களின் மதிப்பு அப்போது அறுபத்தஞ்சு கோடி. இன்றைக்கி அது ஐயாயிரம் கோடிக்கு மேலே இருக்குது. ஆக ஒரு ரூபாய் சம்பளம், அறுபது ரூபாய் தான் ஐந்து ஆண்டுகளில் சம்பா சம்பாதித்தீர்கள். அறுபது ரூபாய் சம்பாதிச்சுட்டு அறுபத்தஞ்சு கோடிக்கு உங்கள் பேரில் சொத்து இருக்க என்ன கணக்குன்னு காட்டுங்க. இவ்வளோ தான் கேஸ். நீங்கள் தொண்ணூத்தாறுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் அவங்க என்ன சம்பாதிச்சாங்கங்கிறது கூட அந்த கே கேஸில் கிடையாது, அது அவர்களுடையது. அல்லது தொண்ணூற்றி ஒன்றுக்கு முன்னாடி என்ன சம்பாதிச்சாங்கிறது கிடையாது. இந்த தொண்ணூற்றி ஒன்று டு தொண்ணூத்தாறு ஐந்து ஆண்டு அறுபது ரூபாய் சம்பளம் வாங்கிட்டு அறுபத்தஞ்சு கோடி ரூபாய்க்கு சம்பாதிச்சிருக்கீங்களே, எப்படி அது முடிஞ்சது?
ஒரு முதலமைச்சராக இருந்த சமயத்துல ம்
அதை கணக்கை கொடுங்க. கணக்கை கொடுத்துருந்தா முடிஞ்சிருக்கும். கணக்கு கொடுக்க முடியவில்லை என்பதால் தான் இருபது ஆண்டு காலம் அந்த வழக்கை அவர்கள் இழுத்தடித்தார்கள். இது சின்ன பிள்ளைக்கு கூட தெரிகிறது.
ம்
சின்ன க சாதாரண ஒரு குழந்தைக்கு, நீங்கள் ரெண்டாம் வகுப்பு படிக்கிற குழந்தைக்கு ஒரு கணக்கு கொடுத்தா கூட இது டிரைவ் ஆகாதுன்னு அது தூக்கி போட்டுரும்.
இதுல நேரடியாக திமுக மேல அப்படின்னு இந்த விஷயத்திலிருந்து சொல்றதுங்கிறது எப்படிப்பட்ட போக்கா நினைக்கிறேன்?
இல்லை, அந்த வழக்கு வந்து திமுக தொண்ணூற்றி ஆறில் ஆட்சிக்கு வந்த பொழுது அதிமுக வந்து மிகப்பெரிய தோல்வியை சந்தித்திருந்தது சந்தித்தது. அதில் வந்து செல்வி Jayalalithaa அவர்களே தோற்கடிக்கப்பட்டார்கள் தேர்தல் களத்தில். அவர்களுக்கு நான்கு சட்டமன்ற உறுப்பினர்கள் மட்டும்தான் அந்த கட்சிக்கு கிடைத்தது. எனவே இந்த மாதிரியான ஒரு பெரும் தோல்வி வந்த நிலையில் இவங்க திமுக தமாக கூட்டணி தன்னுடைய தேர்தல் வா பிரச்சாரங்களிலே சொன்னது, நாங்கள் வந்தால் ஊழல் வழக்குன்னு போடுவோம், அது நடவடிக்கை எடுப்போம் நாங்கள்.
வழக்கு தொடுப்பு
அந்த அடிப்படையில் பல வழக்குகள் போடப்பட்டுச்சு. அதில் வந்து இந்த கொடைக்கானல் பிளசன்ட் ஸ்டே ஹோட்டல் வழக்கு ஒன்று, அந்த வழக்கில் வந்து சிறப்பு நீதிமன்றம் அளித்த தீர்ப்பின் அடிப்படையில் தான் தர்மபுரியில் மூன்று மாணவிகள் எரித்து கொல்லப்பட்டார்கள், போராட்டங்கள் வெடிக்குது. மற்ற வழக்கு, கலர் டிவி வழக்கு, இது மாதிரி நிறைய வந்த வழக்குகள்லேருந்துலாம் அவங்கள விடு விடுவிச்சிட்டாங்க. அந்த வழக்குகள்லாம் செல்வி Jayalalithaa தண்டிக்கப்படலை, அவங்க மேலே குற்றம் நிரூபிக்கப்படலை அப்படின்னு அந்த சிறப்பு நீதிமன்றமே சில வழக்குகளில் விடுவிச்சிருச்சு. டான்சி வழக்கும் இந்த சொத்து குவிப்பு வழக்கும் தான் மிக கடுமையாக அவங்களுக்கு வந்து ஒரு இதாக இருந்துச்சு.
நீடிச்சது.
டான்சி வழக்கில் கூட அவங்க வந்து கீழ் நீதிமன்றத்தில் தண்டிக்கப்பட்டு உயர்நீதிமன்றத்தில் விடுவிக்கப்பட்டு உச்சநீதிமன்றம் செல்லும் பொழுது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த வாங்கிய இந்த நிலத்தை நாங்கள் திருப்பி அளித்து விடுகிறோம் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அந்த திருப்பி அளித்ததை ஏற்றுக்கொண்டு நீதிமன்றம் அவர்களை விடுவித்தது. அங்கே குற்றமே நடக்கலை அப்படின்லாம் சொல்லலை நீதிமன்றம்.
ம்
ஒரு தவறு நடந்திருக்கிறது, அந்த தவறு சட்ட ரீதியாக என்ன பார்வையில் இருக்கிறது, நன்னடத்தை விதிகள் என்பது சட்டமாகுமா அப்படிங்கிறதும், ஒரு முதலமைச்சர் அந்த இடத்தை வாங்கியது எந்த வகையில் கைய எடுத்துக்கொள்ளப்படும் அப்படிங்கிறதும், அதை மீ அதற்கு அடுத்தபடியாக அவர் அதை திருப்பி அளிப்பதாக ஒப்புக்கொண்டிருப்பதும், இவ்வளவையும் வச்சு தான் டான்சி வழக்கில் அவங்க வந்து விடுத்தாங்க.
தீர்ப்பளிச்சிருக்காங்க.
இந்த சொத்து குவிப்பு வழக்கு என்பது அப்படி நீங்கள் சொல்லவும் முடியாது. நீங்கள் இதில் வேறு ஒன்றுமே கிடையாது. நான் முதலில் தொட சொன்ன மாதிரி தான். அப்போ அந்த கணக்கை உங்களை இவங்களால் கொடுக்க முடியாது. ஏன்னா தெளிவாக இவர்கள் பெயரில் இருக்கிறது அந்த சொத்து. அதை வந்து பதிவு செய்தது உட்பட எல்லாவற்றிலுமே அதில் இருக்கிற முறைகேடுகளை நீதிபதி குன்காவுடைய தீர்ப்பை, அந்த ஐநூறு பக்கங்களுக்கு மேலான தீர்ப்பை நம்ம படித்து பார்த்தாலே தெரியும். அப்படி ஒரு ஆவணம் போல் அது இருக்கும். பல இது பத்திரப்பதிவுகள்லேருந்து எல்லாவற்றிலுமே அது நடந்த மோசடி, நமது எம்ஜிஆருக்கு சந்தா பெற்றதாக அவர்கள் கொண்டு வந்து திடீரென்று காட்டிய கணக்கில் இருந்தக்கூடிய முறைகேடுகள், இப்படி எல்லாத்தையும் அவர் வைக்கிறார். அதுதான் அவங்க சொல்கிறாங்க. அந்த முப்பத்தி ஆறு போயஸ் கார்டன் என்கின்ற செல்வி Jayalalithaa அவர்களுடைய இல்லத்தில் மற்ற மூவரும் தங்கியிருந்தது, அந்த வழக்கில் சம்பந்தப்பட்டிருந்த மற்ற மூவரும் தங்கியிருந்தது அரசு அதிகாரத்தை பயன்படுத்தி இது போன்ற சொத்துக்களை சேர்ப்பதற்குத்தான் அப்படிங்கிறத நீதிபதி குன்கா மட்டும் சொல்லலை, அதை அப்படியே உச்சநீதிமன்றம் ஏற்றுக்கொண்டிருக்கிறது. எனவே இந்த வழக்கு என்பது மிக சிக்கலான வழக்கு, செல்வி Jayalalithaa அவர்களுக்கு மிக சிக்கலான வழக்கு. எனவே அந்த வழக்கை போட்ட வந்து நீங்கள் எப்படி இது பண்ண முடியும்? இப்போ டூ ஜி வழக்குங்கிறது அதே மாதிரி தான். ஒரு லட்சத்தி எழுபத்தாறாயிரம் கோடினா எத்தனை சைபர்னே தெரியாமல் எல்லாரும் மிரண்டதே, இவ்வளவா, இவ்வளவு பணத்தையும் கொண்டு போயிட்டாங்களா அப்படிங்கிற மாதிரி இருந்தது. அது இப்போ கொள்ளையா, ஊழலா, நட்டமா, இழப்பா அப்படிங்கிற பல விவாதங்கள் வந்து கடைசியாக நீதிமன்றத்தில் ஒரு தீர்ப்பு வந்திருக்கு. அது அடுத்து அப்பீல் போகுதா என்னங்கிறது அடுத்த விஷயம். ஆனால் வழக்கை எதிர்கொண்டு தான் ஆகணும்.
ம்
அந்த வழக்கில் வாய்தா வாங்கிட்டு நீங்கள் ஓட முடியாது. அப்போ இவர்கள் வாய்தா வாங்கி கொண்டே இருந்தார்கள். நீதிபதிகள் பலர் மாற்றப்பட்டார்கள். நீதிமன்றமே மாற்றப்பட்டது தமிழ்நாட்டிலிருந்து வெளிமாநிலத்திற்கு. எனவே பல நிலைகளில் அது கொண்டு போகும் பொழுது தான் அந்த வழக்கின் உண்மையான தன்மை வருகிறது. அதை நீங்கள் வந்து ஒரு இதாக இருக்கும் பொழுது எதிர்கொண்டு தான் ஆகணும் அரசு ரீதியாக.
நிச்சயமா ஒரு இருபது இருபத்தி மூன்று ஆண்டுகளுக்கு முன்பாக தொடுக்கப்பட்ட வழக்கு அப்படிங்கிறது இன்னமும் பேசுபொருள் ஆயிட்டு இருக்கு. அதுவும் அதில் சம்மந்தப்பட்டவங்க சிறையில் இருக்காங்க அல்லது சம்மந்தப்பட்டவங்க இறந்துட்டாங்க அப்படிங்கிற போது கூட அது இன்னும் பேசுபொருளாக மாறிக்கிட்டு இருக்கு. குறிப்பாக Jayalalithaa வை சுற்றி இன்னமும் தொடர்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த சிக்கலுக்கு அதிமுகவினரே கூட தூபம் போட்டுட்டு இருக்கிற விஷயத்தை பார்க்க முடியுது. இது என்ன மாதிரியான நிலைமை? இதில் திமுக நேரடியாக குற்றம் சொல்லப்படுவதற்கான காரணம் என்ன? இதன் மூலமாக என்ன அரசியல் லாப கணக்குகள்லாம் இருக்குது அப்படிங்கிறது கூட பேசலாம். முன்பாக INRAYA SEITHI நிகழ்ச்சியில் ஒரு சிறிய இடைவேளை, இடைவேளைக்கு பிறகு தொடர்ந்து பேசலாம். Jayalalithaa வின் இறப்புக்கு காரணம் திமுக தான் அப்படின்னு Thambidhurai சொல்லியிருக்காரு. இந்த விஷயம் அப்படிங்கிறது என்ன மாதிரியான நடவடிக்கை, என்ன மாதிரியான செயல்களை ஊக்குவிக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வியில இருந்து தான் INRAYA SEITHI நிகழ்ச்சியானது நகர்ந்துட்டு இருக்கு. INRAYA SEITHI நிகழ்ச்சிக்கு உங்களை மீண்டும் வரவேற்கிறேன். திருக்கோவிலனின் இந்த ஒரு விவகாரம் அப்படிங்கிறது யாரை காப்பாற்றுவதற்காக அல்லது Sasikala மீது இருக்கக்கூடிய அந்த பார்வையை மாற்றுவதற்காகவா அப்படிங்கிற ஒரு கேள்வி முக்கியமானதா இருக்கு.
கண்டிப்பாக Sasikala அவருடைய குடும்பத்தினர் மீது இருக்கக்கூடிய அந்த பார்வை வந்து இந்த வகையிலேருந்து திசை திரும்பும், நிச்சயமாக திசை திரும்பும். ஏன்னா Thambidhurai அவர்கள் வந்து அந்த சொல்லி, அவர் வந்து மக்களவையுடைய துணை சபாநாயகர், அவருக்கு தெரியாததல்ல இந்த வழக்கு என்ன, அது சட்டம் என்ன சொல்லியிருக்கு, தீர்ப்பு என்ன வந்திருக்கு, அந்த தீர்ப்பில் அளிக்கப்பட்ட தண்டனை அடிப்படையில் இப்போ என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற வரைக்கும் அவருக்கு தெரியும்.
துணை சபாநாயகர்.
அதனால் அவர் அது தெரியாமல்லாம் சொல்லலை.
ம்
அவர் வந்து ஒரு அரசியல் ரீதியாக இதை வந்து முன்னெடுக்கிறார். ஏனென்றால் இப்போ வந்து பல கட்ட பேச்சுகள் வந்துகிட்டு இருக்கு. அதாவது இரண்டு அணிகளையும் இணைப்பது, அதிமுகவையும் அமமுகவையும் இணைப்பது, அல்லது முதல் கட்டமாக அவங்க என்ன சொல்கிறாங்க, Sasikala தினகரன் குடும்பத்தினரை தவிர வேறு யார் வந்தாலும் நாங்கள் சேர்த்துக்குவோம், தொண்டர்களை சேர்த்துக்குவோம் அப்படிங் அப்படிங்கும் பொழுது அது அது ஒரு முதல் கட்டமாக இருந்தால் கூட இந்த பக்கம் இருக்கிறவங்க எப்படி அங்கே போவாங்க?
ம்
அதாவது இவங்களை குற்றம் கொலை குற்றச்சாட்டு சொல்லிகிட்டு இருக்கிற அந்த ஒரு நேரத்தில், மரணத்துக்கு அவங்க தான் காரணம்னு சொல்லிகிட்டு இருக்கிற நேரத்தில் அங்கே வந்து ஒரு அது ஒரு சங்கடம் இருக்கும். அப்போ இணைப்பு அப்படின்னு வரும்பொழுது ஆணையம் அதை பார்த்துக்கும், விசாரணை ஆணையம் என்ன சொல்லுதோ அது அதுபடி வந்துடட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதை இது பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். அல்லது ஆணையம் என்ன மாதிரியான அறிக்கையை தரப்போகிறது என்பதை பொறுத்து கூட அது அமையலாம். இதுக்கிடையில் அரசியல் ரீதியாக நீங்கள் என்ன பண்ண முடியும்? அப்போ திமுக எதிர்ப்பு அப்படிங்கிறது தான் அதிமுகவின் பிறப்பே.
ம்
அதிமுகங்கிறது எப்படி பிறந்தது? க கலைஞர் கருணாநிதி குடும்பத்தின் மீதான குற்றச்சாட்டு, அதன் மீதான வெறுப்பு அல்லது அதன் மீதான எதிர்ப்பு, இதுதான் வந்து திமுகவுடைய அதிமுகவுடைய பிறப்புக்கே காரணம்.
திமுக எதிர்ப்புல இருந்தான் பிறப்பு
அது தொடர்ச்சியாக நீடிக்கிறது. எம்ஜிஆர் அவர்களுடைய காலத்திலும் நீடித்தது, செல்வி Jayalalithaa அவர்களுடைய காலத்திலும் நீடித்தது.
நாற்பது ஆண்டுகளுக்கு மேல்.
அப்படி தொடர்ச்சியாக அது நீடித்து கொண்டிருக்கிறது. இப்போ திமுக ரெண்டு தலைவர்களும் இல்லாத சூழலில் திமுக அதோடைய தலைமைன்னு ஒன்று உருவாகி அது அது பாட்டுக்கு போயிட்டுருக்கு, கூட்டணிகளை அமைக்குது, தேசிய அளவில் அதோட முக்கியத்துவம் வெளிப்படுது, அவங்க ஒரு பக்கம் போயிட்டுருக்காங்க. அப்போ அதிமுகவில் நாளுக்கு நாள் ஆட்சியில் இருக்குது, அது அந்த ஆட்சியில் இருப்பதனால் விளையக்கூடிய அதிருப்தி ஒரு பக்கம் இருக்குது. அதுபோக முதலமைச்சராக தேர்வு செய்யப்பட்டவர் வந்து பொதுமக்களால் தேர்வு செய்யப்பட்டவர் அல்ல, அவர் அவங்க இவர் தான் முதல்வராக வருவார்னு நினச்சி அவங்க ஓட்டு போடல.
ம்
எனவே அப்படியெல்லாம் இருக்கக்கூடிய அந்த பின்னடைவுகளையெல்லாம் அவங்க ஓரளவாவது எதிர்கொள்ளணும்னா திரும்ப அவங்க திமுக எதிர்ப்பு தான் அவங்களுக்கு கையில் எடுக்கணும். அப்போ மிகப்பெரிய ஒரு விஷயத்தை, அதாவது தன்னுடைய தொண்டை கட்சி தொண்டர்களே சந்தேகமாக பார்க்கக்கூடிய ஒரு இடத்துல இல்லைப்பா இதெல்லாம் இல்லை, இது அந்த வழக்கு தான் காரணம், அதனால் திமுக தான் காரணம் அப்படின்னா, ஆஹா அம்மாவோட மரணத்துக்கு இதுதானா அப்படின்னு சொல்லி இப்போ Sasikala மீதான அந்த பார்வை ஒரு பக்கம் பின்னாடி போயிடும்.
ம்
ஏன்னா அவர்களும் தண்டனை பெற்றிருக்காங்க, அம்மா அம்மா திமுக போட்ட வழக்கில் சசிகலாவுமே தண்டனை பெற்றுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி அதை திசை திருப்பலாம், எவ்வளோ வேணாலும் திருப்பலாம்.
ம்
ஆனால் சட்டமும் நீதியும் இந்த வழக்கை பொறுத்தவரை மிக எளிமையான வழக்கு, அவ்வளோதான். இதில் வந்து சட்டத்துக்கும் நீதிக்கும் பெரிய சிக்கலே கிடையாது, எளிமையான வழக்கு.
நிச்சயமா நிச்சயம். இந்த தருணத்துல நம்மோடு அதிமுகவை சேர்ந்த நிர்மலா பெரியசாமி அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம்மா. இந்த விஷயம் அப்படிங்கிறது மீண்டும் மீண்டும் எழுப்பப்பட்டுட்டே இருக்கு.
வணக்கம்.
ஆனா திமுக தான் காரணம் அப்படின்னு சொல்லப்படுறதுல அரசியல் நோக்கங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இதை எப்படி பார்க்குறீங்க?
அதாவது வணக்கம். ஆஹ், திமுக தான் காரணம், திமுகவும் ஒரு காரணம் அப்படிங்கிறது தான் அண்ணன் வந்து முக்கியமான காரணம். அண்ணன் Thambidhurai அவர்கள் திரு கோவில் லெனின் அவர்கள் சொன்னதை போல ஒரு விஷயம் தெரியாதவர் அல்ல, எங்கள் கழகத்தின் மூத்த நிர்வாகி, பெரிய பதவியில் இருப்பவர். நிச்சயமாக அவர் சொன்னதுல இருக்கிற கருத்தை வந்து புறந்தள்ள முடியாது. திமுகவும் காங்கிரசும் சேர்ந்துதான் அம்மாவுடைய அந்த சொத்து குவிப்பு வழக்கு என்பது ஊழல் வழக்கு கூட கிடையாது, வெறும் வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்திருந்தார் என்ற ஒரு வழக்கு தான் அது. சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் எஸ் ஆர் பாலசுப்ரமணியம் அவர்கள் அப்பொழுது இதை சட்டப்பேரவையிலே தீர்மானம் நிறைவேற்றி இந்த வழக்கிலிருந்து நீங்கள் விடுவிக்கப்படல் விடுவித்துக் கொள்ளலாம் என்று ஒரு ஆலோசனை சொன்னபோது கூட அம்மா தன் மேல இருந்த ஒரு நம்பிக்கையில, ஏன்னா அது நூற்றி முப்பது திரைப்படங்களில் நடித்து அவர்கள் அம்மாவுடையது, அவங்க பாரம்பரியமான நகைகள், புடவைகள், சொத்துக்கள் இதெல்லாம் அவர் சம்பாதித்த சொத்துக்கள் என்று அந்த காலத்தில் சின்ன ஒரு ஒரு லட்சம் ரூபாய்க்கு வாங்கினதெல்லாம் ஒரு சில காலத்தில் இந்த வழக்கு நடந்த பொழுது ஒரு கோடி ரூபாய் பத்து கோடி ரூபாய் கூட ஆயிருக்கிறதுக்கு வாய்ப்பு வாய்ப்பு இருக்கு. அப்படி வந்ததால் இது தனக்கிட்ட ஒரு ப்ராப்பர் ப்ரூஃப் இருக்கு, என்னால் நிரூபிக்க முடியும், எனது வழக்கில் எனக்கு நாம் நம்பிக்கை இருக்கிறது, நான் தவறு செய்யவில்லை, என்னால் அதை இந்த வழக்கிலிருந்து விடு வெளியே வர முடியும் என்ற நம்பிக்கையில் அம்மா இல்லை நான் வழக்கை சந்திக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க.
நிச்சயமா நிச்சயமா நிச்சயமாங்கம்மா நிச்சயமா அந்த அந்த நம்பிக்கை இருந்திருக்க கூடும்.
ஆமா,
இது தொண்ணூத்தி ஒண்ணுல இருந்து தொண்ணூத்தி ஆறு வரையில் அவர் முதல்வராக இருந்த அந்த காலகட்டத்தில் பெறப்பட்ட வருமானம் ஈட்டப்பட்டிருக்கக்கூடிய அடிப்படையில் அந்த சொத்துக்களை கணக்கிட்டது அப்படின்னு கோவில் லெனின் இதற்கு முன்பாக சொல்லியிருந்தார். இந்த தருணத்துல எழக்கூடிய கேள்வி அப்படிங்கிறது ஏன்னா இந்த வழக்கு முடிவடைஞ்சிருச்சு, அதுல அவங்க தீர்ப்பும் வெளிவந்துருச்சு.
இல்ல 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 ஒரு நிமிஷம், அந்த தொண்ணூத்தி ஒண்ணு டு தொண்ணூத்தி ஆறுல வருமானம் அல்ல, மொத்த வருமானம்.
ம்
அவங்களுடைய வீட்டுல எவ்வளவு புடவை இருந்தது, நகை இருந்தது, புடவை இருந்தது.
இல்லை இல்லை கிடையவே கிடையாது. தொண்ணூற்றி ஒன்று முதல் தொண்ணூற்றி ஆறு வரை, இருங்க இருங்க அம்மா, தொண்ணூற்றி ஒன்னிலிருந்து தொண்ணூற்றி ஆறு வரை அவர்கள் சம்பாதித்தது அறுபத்தைந்து கோடி மதிப்பிற்கான இடங்கள், நிலங்கள் என்று கட்டிடங்கள் என்று இருந்தது தான் இந்த வழக்கில் இணைக்கப்பட்டது.
ஆஹ் இல்ல அது குறிப்பிடப்பட்டிருக்கலாம். ஆனால் அவர்கள் எடுத்ததெல்லாம் நகைய, புடவைய, செருப்பை, புடவையை, நகையை, செருப்பை அவர்கள் வைத்திருந்தது எல்லாமே சேர்த்து காட்டினாங்க இல்லையா, அதெல்லாமே.
அதற்கு கணக்கு சொல்லுங்கள் என்பதுதான் வழக்கு. இல்லை இல்லை வைத்திருந்தது காட்டியதெல்லாம் கணக்கில் வந்தது. அதாவது அங்கே ஒன்று ஒன்று சர்ச் பண்ணும் பொழுது எல்லாமே தான், எல்லாத்தையும் தான் எடுப்பாங்க.
ஆமா,
அது வந்து அதில் எது எது தொண்ணூற்றி ஒன்றுக்கு முன்பு உள்ளது, எது எது தொண்ணூற்றி ஒன்றுக்கு பிறகு உள்ளது என்பதுதான் வழக்கில் சேர்க்கப்பட்டது. அப்படித்தான் வழக்கில் அதை வந்து கணக்கில் எடுக்கப்பட்டுச்சு.
இல்ல அதாவது தாங்கள் சொன்ன
அதில் முக்கியமாக முக்கியமாக அவர்கள் வாங்கிய நிலங்கள், அவர்கள் பங்குதாரர்களாக இருந்த நிறுவனங்கள், அதுபோக அந்த தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ஆறில் தொடங்கப்பட்ட கம்பெனிகள், ரொம்ப முக்கியமாக அதுதான்.
நிச்சயமா இந்த இந்த
அந்த கம்பெனிகள் தான் இதில் பெரிய சிக்கலை உருவாக்குனுச்சு.
நிச்சயமா நிச்சயமா இந்த இந்த தருணத்துல இந்த வழக்கு குறித்து பேசுறது அப்படிங்கிறது எந்த அளவுக்கு பொருத்தமா, அதுவும் இன்னும் ஆழமா போய் பேசுற அளவுக்கு இது எந்த அளவுக்கு முக்கியமானதுன்னு தெரியல.
இல்ல ஓகே இல்ல அதாவது எதற்காக சொன்னா அம்மா வெற்றி,
ஏன்னா இது தீர்ப்பே வெளிவந்துருச்சு உச்ச நீதிமன்றத்துல. இப்போது இருக்கக்கூடிய சூழல்ல அரசியல் ரீதியா அது எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னு தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்குமா?
அதாவது நீங்க சொல்றீங்க திமுகவும் காங்கிரசும் தான் காரணம் என்று அண்ணன் Thambidhurai சொன்னது நிச்சயமான உண்மை. அதற்கு இது எதுக்காக நான் சொல்ல வந்தேன்னா, ஒரு அம்மாவுடைய மன உளைச்சல், தான் கண்டிப்பாக நிச்சயம் வெற்றி பெற்ற வெற்றி பெற்று விடுவோம் என்று அவர் நினைத்ததை அவர் அவர் வந்து அது நடக்காம போனது.
ம் ம்
அது திமுக, அதுவும் கர்நாடக உயர்நீதிமன்றம் அவரை விடுவித்தும் கூட திரும்பவும் அவர்கள் திமுகவில் பேராசிரியர் அன்பழகன் இதுல இதுல அவர் வந்து மறுபடியும் உச்ச நீதிமன்றத்துல வழக்கு போட்டு தொடர்ந்து அதை நடத்தியது அவர் மன உளைச்சலை கொடுத்தது.
இல்ல, இது மேல்முறையீடு செல்வதெல்லாம் ஒரு சாதாரண விஷயமா இன்னொரு தரப்புல இருந்து ஒருவேளை கருதலாம், இது ஒரு சட்ட ரீதியான நடவடிக்கைன்னு கருதலாம்.
ஒரு மாண்புமிகு முதல்வராக உள்ளே போனவர்
இந்த நேரத்துல Thambidhurai அவர்கள் பேசுவது அப்படிங்கிறது
இல்ல, சட்ட ரீதியான நடவடிக்கை தான், நாங்க அதுல மாற்றப்படல, மாற்று கருத்து இல்ல.
ம்
அதாவது ஒரு சிறு வயதில், அதற்கு முன்பு இரண்டாயிரத்தி ஒன்று சமயத்தில் அம்மா மேல் போட்ட வழக்கு, அவர் அப்பவும் சிறையில் இருந்தார்கள். அப்ப அவங்களுக்கு தாங்கிக்க கூடிய ஒரு மனநிலை உடல்நிலை இருந்தது. இப்ப வந்து மனநிலையும் உடல்நிலையும் கொஞ்சம் அறுபத்தி ஆறு வயதுக்கு மேல ஆன பொழுது அவங்களால அவங்க எப்பவுமே ஒரு பலவீனமாவாங்க இல்லையா,
இல்ல அப்பதான்
அந்த உடல்நிலை தான்
அதுவும்
தீர்ப்பு வந்திருக்கு.
என்னங்கிறதான் கேள்வி.
ஒரு தண்ணி
இல்ல இல்ல அப்பதான் தீர்ப்பு வந்திருக்கு. தொண்ணூத்தி ஆறுல தொ தொடுக்கப்பட்ட வழக்கு தான். ஆனா ரெண்டாயிரத்தி பதினாறுல தான் தீர்ப்பு வந்திருக்கு, ரெண்டாயிரத்தி பதினைந்துல தான் தீர்ப்பு வந்திருக்கு.
பதினாலு பதினாறு
இல்ல, ஏற்கனவே ஒரு முறை அம்மா வந்து இந்த ஊழல் இந்த குற்றச்சாட்டுகள்ல ஒரு சிறையில இருந்தாங்க.
அப்படிங்கும்போது அதை
அப்பவெல்லாம் ஒரு தெம்பாக தைரியமாக வெளியே வந்து அதை சந்தித்தார்கள். இப்போ வழக்கு சந்தித்தாங்க, அதுல எந்த மாற்றமும் இல்லை.
நிச்சயமா
ஆனா மாண்புமிகு மாண்புமிகு முதல்வராக பெங்களூருக்கு போனவர் வெற்றி பெற்று விடுவோம் என்ற ஒரு நம்பிக்கை கூட இருந்தவர்கள் கொடுத்தார்களா, வக்கீல்கள் கொடுத்தார்களா, யார் கொடுத்தாங்கன்னு தெரியல. இல்ல அவர்களுக்கே அவருக்கே தன்னை பற்றி நிச்சயமா அந்த வழக்குல வெற்றி அடைந்து விடுவோம் என்ற நம்பிக்கை இருந்திருக்கிறது. அந்த நம்பிக்கை சிதைந்து இது வந்து மன ரீதியாக, கட்சி ரீதியாக, தொண்டர்கள் ரீதியாக நாங்கள் வந்து அண்ணன் Thambidhurai பேசியது தொண்டர்களுக்கு ஒரு பொதுக்கூட்டத்தில் பேசியது.
நிச்சயமா நிச்சயமா இந்த நம்பிக்கை சிதைந்திருக்கு அப்படின்னு ஒரு சொல்றீங்க.
திமுகவும் காங்கிரசும் தான். காங்கிரஸ் ஏன் தமிழ்நாட்டுல நடத்த விடல, அது
இல்லை இல்லை
இல்ல இல்ல செய்தியாளர் சந்திப்புலையும் கூட இதே கருத்தை சொல்லியிருக்காருமா.
ஏன் கர்நாடக அரசு சித்தராமையாவுடைய காங்கிரஸ் அரசு
நிச்சயமா செய்தியாளர் சந்திப்புலையும் இதே கருத்தை சொல்லியிருக்காரு. இந்த இடத்துல எழக்கூடிய கேள்வி அப்படிங்க நிச்சயமா இந்த இடத்துல எழக்கூடிய கேள்வி அப்படிங்கிறது, Sasikala அவர்கள் இந்த நிலையில சிறைச்சாலையில் இருக்காங்க, அவங்க மேல நிறைய சந்தேகங்கள் ஓபிஎஸ் அணியினராலேயே முன்வைக்கப்பட்டிருந்துச்சு.
கேட்டிருப்பாங்க, சொல்லியிருப்பாரு.
Jayalalithaa மரணம் தொடர்பாக பல சந்தேகங்களை Sasikala மீது ஓபிஎஸ் அணியினரே வைத்திருந்தாங்க. அதிமுகவுக்குள்ளேயே இந்த குழப்பங்கள் இருந்துச்சு. அதையெல்லாம் மடைமாற்றுவதற்கு திமுக எதிர்ப்புங்கிற ஒற்றை பிம்பத்தை மீண்டும் கையில் எடுக்கலாங்கிற நோக்கத்தின் அடிப்படையில Thambidhurai இப்படி பேசியிருக்காரா?
இல்ல, இப்படி ஒரு நோக்கம் எழக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது, அதை நான் மறுக்கல. ஆனால் இப்படி பேசியதால் இது ஒரு பகுதி தான். திமுகவும் காங்கிரசும் அம்மாவுக்கு மன உளைச்சல், ஏன்னா ஒரு பெண்ணாக அதுவும் வயது போன முதிர்ந்த கொஞ்சம் உடல் வள பிரச்சனைகள் இருக்கக்கூடிய நிலையில் அம்மா வந்து மனது விட்டு போயிட்டு மனசு விட்டாங்கன்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி உண்மையிலேயே ஒரு மன உளைச்சல் அம்மாவுக்கு வந்துட்டுதுங்கிறத எல்லாரும் நாங்க அப்ப எல்லாரும் பேசணும், எல்லா காதுக்கு வந்துட்டு தான் இருந்தது, எல்லாரும் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் அது ஒரு பகுதி. அதற்காக திருமதி Sasikala அவர்களுடைய குடும்பம் தான், அவர்தான் காரணம் அம்மாவின் மரணத்துக்கு என்று தொண்டர்கள் நம்புவது ஏன் ஒட்டுமொத்த இந்தியாவே அந்த சமயத்தில் நம்பியது? இன்னும் அதற்காக வில்லேன்னு விடுதலையாகிறதுக்கான எந்த அவங்க ப்ரூஃபும் வைக்கல. சும்மா அப்படி இப்படி அப்படி இப்படி அதை சொல்லிட்டு இருக்காங்களோ தவிர மாற்றி மாற்றியான ஒரு விசாரணை கமிஷன்ல கூட குழப்பும்படியான ஒரு தகவல்களை தருவது, தங்களுடைய வாக்குமூலத்தை தருவது என்று குழப்பிக் கொண்டிருக்கிறார்களே தவிர அதுவும் இன்னும் வேகத்தையும் இன்னும் வெறுப்பையும் இன்னும் கோபத்தையும் தான் தொண்டர்கள் மனதில் எழு எழச் செய்கிறதே தவிர நிச்சயமாக இதை முழுமையாக மடைமாற்ற முடியாது. அண்ணன் அதை அதை நோக்கி அண்ணன் பயணப்பட்டதாக, Thambidhurai அவர்கள் பயணப்பட்டதாக எனக்கு தெரியல.
அவர் வந்து ஒரு கருத்தை, இதுவும் ஒரு கருத்து தான். இது எங்கள் கழகத்துக்குள் எங்கள் கட்சியினர் அம்மாவுக்கு உடல் நலம் கெட்டதிலிருந்தே நாங்கள் பேசிக் கொண்டிருந்த விஷயம். அதற்கு முன்பு பாத்தீங்கன்னா கொடநாடு சென்று நல்ல ஆயுர்வேத சிகிச்சைகள் எல்லாம் மேற்கொண்டு அம்மா ரொம்ப நன்றாக தேறி வந்த சமயத்தில் ஒரு திடீரென்று இந்த வழக்கில் குற்றம் தண்டனை பெற்று சிறையில் இருந்ததை அவரால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. நன்றாக வந்தவர் இந்த வழக்கால் தான் இப்படி ஆனார் என்ற ஒரு வருத்தம் நாங்கள்லாம் அந்த சமயத்துல நான் உட்பட எல்லோரும் பேசிக் கொண்டிருந்ததுதான். ஆக அதைத்தான் அண்ணன் சொல்லி இருக்கிறார். அதற்காக திருமதி Sasikala அவர்கள் குடும்பத்தில் மேல் இருக்கக்கூடிய இந்த மர்ம மரணத்துக்கான காரணம் அவர்கள் அவர்கள்தான் என்று நாங்கள் எத்தனை பேரும் நம்பக்கூடிய அந்த விஷயம் எந்த விதத்திலும் மடைமாற்றப்படாது. அது உண்மை, அதாவது விசாரணை கமிஷனில் நிச்சயமா உண்மை வர வேண்டும் என்று நாங்கள் நினைக்கிறோம், எதிர்பார்க்கிறோம், ஆண்டவனை பிரார்த்திக்கிறோம். ஆறுமுகசாமி ஜஸ்டிஸ் ஆறுமுகசாமி அவர்களுடைய கமிஷனின் நல்ல தீர்ப்பை எதிர்நோக்கி காத்திருக்கிறோம். உண்மைகள் வெளிவர வேண்டும். யார் செய்தார்கள் என்பது, யார் காரணம் என்பது, ஏன் அந்த மர்ம மரணம் என்பதற்கு நிச்சயமாக எங்களுக்கு உண்மை வெளிவர வேண்டும். அவர்கள் எதற்காக சிசிடிவி கேமரா ஆஃப் பண்ணதிலிருந்து எதற்காக இவ்வளவு மர்மங்கள், என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு போக வேண்டியதுதானே. எல்லாம் அன்றன்று இப்போ திமுக தலைவர் கலைஞர் அவர்கள் மரணம் அடைந்தார், தொடர்ந்து அவங்க கரெக்டா சொல்லிட்டே இருந்தாங்கல்ல, இந்த இது நடந்தது, இப்ப போட்டோ கரெக்டா ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக வந்ததில்லை. எதற்காக இவர்கள் இவ்வளவு மூடி மறைத்தார்கள்? இப்ப எதற்காக எல்லாம் எவ்வளவு சந்தேகங்கள் பாத்தீங்கன்னா இருபத்தி ஒன்பதாம் தேதியே அம்மா மரணம் அடைந்து விட்டதாக உறுதியான தகவல்கள் விஷயம் தெரிந்தவர்களிடமிருந்து வருகிறது. இதெல்லாம் எப்படி புறந்தள்ள முடியாது அவர்களோடு சொல்வதையெல்லாம். அறுபத்தி ஐந்து நாட்கள் எங்கள் அம்மா வெறும் பிணமாக அங்கே இருந்தாரா என்ற வருத்தம், வேதனை, கோபம், வெறுப்பு அதிமுகவின் ஒன்றரை கோடி தொண்டர்களுக்கும் இருக்கிறது. அதை எந்த வந்து இவர்கள் பணபலத்தால் இல்ல எல்லாம் பயமுறுத்தியோ எவ்வளவோ சாட்சிகளை புரள் சாட்சிகளாக ஆக்கி ஊடகங்களை பேச வைத்து என்ன வேண்டுமானாலும் செய்யலாம். ஆனால் தவறு செய்திருப்ப அந்த அந்த மர்ம மரணம், மர்மமாக அந்த மரணத்தை மாற்றியது அப்பொழுது நடந்த அத்தனை விஷயங்களுக்கும் திருமதி Sasikala அவர்களும் அவருடைய குடும்பம் தான் காரணம். அதை நாங்கள் தொண்டர்கள் ஒரு நாளும் மறுக்க, அதை அதிலிருந்து நாங்கள் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. எந்த விதமான வேற அண்ணன் போட எந்த மாதிரியான பேச்சுக்கள் திமுக காங்கிரசும் அதற்கு காரணம் என்பதை மறுப்பதற்கில்லை. மன உளைச்சல் வேற எதுவும் நாங்க சட்ட ரீதியாகவோ தர்க்க ரீதியாகவோ நாங்க பேசல, எங்களுடைய இதை நாங்க சொல்றோம், அவ்வளவுதான்.
நிச்சயமா நிச்சயமாங்கம்மா,
இதை நாங்க இதை சொல்லியே தீருவோம். நீங்க சாதாரண தொண்டர்களிடம் பேசி பாருங்க, ஒரு அதிமுகவின் பொதுக்கூட்டத்திலோ நிச்சயம் ஒரு இதுல நீங்க பேசி பாருங்க.
நிச்சயமா
வெளியில் வந்து பத்திரிகையாளர்கள் மற்றவர்கள் எல்லாம் எவ்வளவோ பேசலாம், ஆனா நீங்க உள்ள வந்து பேசுங்க. எவ்வளவு ஒரு வெறுப்பு அந்த குடும்பத்தின் மேல் அவர்கள் மேல் இருக்கிறது அம்மாவின் மரணத்துக்காக என்பதை அவர்கள் கேட்டாங்கன்னா தான் தெரியும். அது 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 புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா தான் இது இதுக்கு இந்த சூழ்நிலைக்கு ஒரு முடிவு வரும்.
நிச்சயமா நிச்சயமாங்கம்மா, நீங்க நீங்க முன் வச்சிருக்கக்கூடிய சந்தேகங்கள் அல்லது எழுப்பியிருக்கக்கூடிய கேள்விகள், தெரிந்து கொள்ள விரும்புகின்ற உண்மைகள் அப்படிங்கிறது அதிமுக தொண்டர்கள் மட்டுமல்ல, எல்லோருமே தமிழகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பேருமே இந்த வழக்கு விசாரணை, ஆறுமுகசாமியினுடைய விசாரணை எதிர்நோக்கி காத்துட்டு இருக்காங்க. உங்களுடைய இணைவுக்கும் நீங்கள் பகிர்ந்து கொண்ட கருத்துக்களுக்கும் நன்றி. திருக்கோவிலனின் இந்த விஷயத்தை பொறுத்தளவு சசிகலாவை எந்த விவகாரத்திலும் அல்லது எந்த விஷயத்திலும் புறந்தள்ளிடலாம் முடியாது.
நன்றி.
யார் சொல்வதிலும் அவங்க மேல இருக்கக்கூடிய வெறுப்புங்கிறது சாமானிய அல்லது அதிமுக தொண்டர்கள் எல்லாருக்குமே இருக்கு.
அதான் இல்லை, அதிமுக தொண்டர்கள்ட்ட இருக்குது, இன்றைக்கி பேசினாலும் இருக்கும்.
ம்
Thambidhurai போன்ற மூத்த தலைவர்கள் சூழல்களை வச்சு பேசினா கூட இது இருக்குது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அடுத்ததாக அவங்க சொன்னது வந்து திமுகவும் காங்கிரஸும் அதற்கு ஒரு காரணம். அன்றைக்கி தமிழ் மாநில காங்கிரஸ், அன்றைக்கு காங்கிரஸ் வந்து அதிமுக கூட்டணியில் தான் இருந்தது.
ம்
அன்றைக்கு இருந்த தமிழ் மாநில காங்கிரஸ் அது அது ஒன்றும் பெரிய இதாக வேறுபாடாக நான் பார்க்கல. ஆனால் அதில் என்ன அப்படின்னா, அம்மா நம்பினார்கள் இப்படி இருக்கும் அப்படின்னு நினச்சாங்க அப்படிங்கும் பொழுது அங்கே என்ன அந்த கேள்வி வருதுன்னா, நம்ம சொல்கிறது இந்த எளிமையான இந்த வழக்கு, அப்போ சட்டம் என்ன செய்யும் இந்த வழக்கில்? இது மாதிரி சொத்து குவிப்பு வழக்குகளில் ஏற்கனவே என்ன தீர்ப்புகள் அளிக்கப்பட்டிருக்கின்றன, இதையெல்லாம் சொல்லக்கூடிய அளவிற்கு கூட இவ்வளவு ஆளுமை மிக்க ஒரு தலைவராக கருதப்பட்டவரின் பக்கத்தில் யாருமே இல்லையா என்கின்ற கேள்வி ரொம்ப முக்கியமானது. அப்படி என்றால் அவர் தொடர்ச்சியாக ஏமாற்றப்பட்டிருக்கிறாரா? ஏமாற்றியவர்கள் தான் அவர்கள் உடன் இருந்திருக்கிறார்களா? அவருக்கு முன்பாக கும்பிடு போட்டவர்கள், குனிந்தவர்கள், காலில் விழுந்தவர்கள் எல்லாம் அது பின்பக்கத்தில் வேறு வேலையை பார்த்திருக்கிறார்களா? அவர்களுக்கு எதிரான காரியங்களை செய்திருக்கிறார்களா அல்லது மறைத்திருக்கிறார்களா? இதுதான் முக்கியமானதே தவிர அரசியல் ரீதியாக இவர்கள் வந்து திமுக மீது வைப்பது குற்றச்சாட்டும் திமுக அதிமுகவை நோக்கி பதிலளிப்பதும் வேறு. ஆனால் அடிப்படையில் செல்வி Jayalalithaa அவர்களை சுற்றியே வலை பின்னப்பட்டிருக்கிறது என்பதுதான் இப்பொழுது உள்ள இந்த விவகாரத்தின் மூலமாக வெளிப்படுகிறது.
நிச்சயமா இந்த விவகாரம் Jayalalithaa அவர்களுடைய மரணமோ அல்லது அவர்களுடைய வாழ்க்கையோ அப்படிங்கிறது இன்னமும் பேசு பொருளாயிட்டே இருக்கு, இன்னமும் அரசியல்படுத்தப்பட்டு கொண்டே இருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக தான் இன்றைய தினமும் கூட இருந்துட்டு இருக்கு. உங்களுடைய வருகைக்கும் நீங்கள் பகிர்ந்து கொண்ட கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி. மீண்டும் ஒரு INRAYA SEITHI நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். வணக்கம்.